எல்லாருக்கும் வணக்கங்கள். டாக்டர் நம்ம உமானந்தன் மேடம் வந்து அவ்வளோ ஒரு கல்தூண் போல இருக்காங்க. நம்ம அப்புறம் மிஸ்டர் ஸ்ரீகாந்த், மிஸ்டர் நீலமேரி சிவகுமார், நம்ம முருகன் ஐயா தான் நமக்கு 20-25 வருஷமா, 25 வருஷமா நாங்கள் நண்பர்கள். என்னுடைய பிறந்தநாளுக்கு என்னுடைய குடும்பத்தினர் வர்றாங்களோ இல்லையோ அவர் வந்துடுவார் முதல்ல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு, ஒரு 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 பாசம், பந்தம். சரி, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். செயற்கை நுண்ணறிவு நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதாவது நம்ம கணினி மூலம் ஆக்சுவலாக யூசிங் இந்த கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோய்க்கு கண்டுபிடிப்பதற்கு இந்த மேமோகிராம்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. இந்த மேமோகிராம்ல உங்களுடைய மார்பகத்துல வந்து இந்த எக்ஸ்ரேஸ் வந்து பாய்ச்சு அந்த பிளேட்ல பார்த்து நம்ம பார்ப்போம். இதுல என்ன பிரச்சனைனா, நம்பர் 1, பெண்களுக்கு இதனால ரொம்ப வலி வலிக்கும் அது பண்ணும்போது. நம்பர் 2, பொதுவா ஒருத்தர் ஒரு வாட்டி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த வாட்டி வர்றதுக்கு ஈஸியாக நினைக்கவே மாட்டாங்க. நம்பர் 3, நமக்கே தெரியாம நம்ம உடம்புக்குள்ள இந்த எக்ஸ்ரே கதிர்கள் உள்ள போறதுனால ஒரு சின்ன பர்சன்டேஜுக்கு இந்த எக்ஸ்ரேஸ் உள்ள போறதுனால வேற சில புற்றுநோய்கள் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் 3 வருடங்களுக்கு ஒரு வாட்டி தான் இந்த மேமோகிராஃபிங்கிற பரிசோதனை நம்ம பண்ணுவோம். இப்ப இந்த டெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து வலியே இருக்காது. யாராவது எடுத்தீங்களா? இப்ப நீங்க எடுத்தவங்க நீங்க பாப்பீங்க, வலியே இருக்காது. இதுல வந்து ஏன்னா மேமோகிராமுக்கு வந்து மார்பகத்தை அழுத்தி பிடிச்சு மேல இருந்து கீழேயும் சைட்ல இருந்து சைட்லையும் அழுத்தி பிடிச்சு ஒரு மெஷின்ல போட்டு அமுக்கணும். அப்ப பெண்களுக்கு வலிக்கும். இதுல வந்து வலியே இருக்காது. ரெண்டாவது விஷயம், இதுல வந்து எக்ஸ்ரே கதிர்கள் உங்க உடம்புக்குள்ள பாயாது. அந்த சின்ன ஒரு ரிஸ்க் கூட ஒருவேளை இதனால ஒரு புற்றுநோய் வரலாங்கிற ஒரு அந்த ரிஸ்கே இல்லாம இருக்கும். மூணாவது, மேமோகிராம்ங்கிறது ஒரு பெரிய மெஷின். நீங்க வந்து அதை வந்து எடுத்து சுத்த முடியாது. ஒரு பஸ் ஒண்ணு இருக்கு, அதை கூட கொண்டு வரலாம்னு பாக்குறோம். பஸ்ஸுக்குள்ள ஏறணும், டெஸ்ட் பண்ணணும், வெளியில வரணும். பட் இது வந்து அப்படி இல்லை. இவ்வளவு பெரிய மெஷின் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கேர், எப்படி ஒரு சின்ன ஒரு ஸ்கேன் பண்றாங்களோ பெண்களுக்கு வந்து கருவெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு அதே போல சீக்கிரமா பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 3-4 பெரிய அட்வான்டேஜஸ். பின்ன ஏன் எல்லாருமே இது மட்டும் பண்ண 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 பத்தாதா, எதுக்கு மேமோகிராம் பண்ணணும்? அது சரியில்லை. இந்த பரிசோதனையில உங்களுக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னா, அதாவது இந்த டெஸ்ட் பாத்தீங்கன்னா பச்சையா வரும், காட்டுங்கம்மா. அந்த பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னா நீங்க அடுத்த 3 வருடங்களுக்கு அடுத்த 3 வருடங்களுக்கு நீங்க வேற எந்த டெஸ்டும் பண்ண தேவையில்லை. உங்க மார்பகத்தை 16 அங்கங்களா இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக வகைப்படுத்தி வலது பக்கம் இடது பக்கம் இது பச்சை பச்சை இருந்துச்சுன்னா இந்த அம்மாவுக்கு அடுத்த 3 வருடங்களுக்கு இந்த மார்பக கண்டறிவு பரிசோதனை அவங்க திருப்பி பண்ண தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு நல்ல செய்தி, ஆனால் ஒரு சிலருக்கு 15-20% பெண்கள் அந்த 15-20% வரை இது செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு 2 சின்ன சிவப்பு இதுல வரலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடனே உங்களுக்கு புற்றுநோய் நினைச்சுக்காதீங்க. அப்படின்னா நீங்க இதுக்கு மேல அந்த கொஞ்சம் வலி கொடுக்கிற அந்த எக்ஸ்ரே கதிர்களை பாய்க்கிற அந்த பரிசோதனை மேமோகிராம் என்கிற பரிசோதனைய நீங்க பண்ணணுங்கிறது தான் அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப அந்த வலி, அந்த பாய்க்கிறது கொஞ்சம் அது காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அது நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும். அது வந்து இதுல சிவப்பு வந்துச்சுன்னா தான் நீங்க பண்ணணுமே தவிர இதுல பச்சை வந்துச்சுன்னா நீங்க பண்ண தேவையில்லை. சோ நம்ம எல்லாரும் பெண்கள் எதுக்காக இதை பண்ணணும்? 10-15 வருடங்களுக்கு முன்னால பெண்களுக்குள்ளார எந்த புற்றுநோய் ரொம்ப அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பைக்கு கீழ்ப்பகுதியில இருக்கிற சர்விக்ஸ் சொல்ற புற்றுநோய் தான் நம்பர் 1 இடத்துல இருந்துச்சு, முதலாம் தலையாய இடத்துல இருந்துச்சு. ஆனா இப்ப மாநகரங்கள்ல இப்ப சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, இது மாதிரி செங்கல்பட்டு கூட பெண்களுக்கு முதலாம் தலையாய இடத்துல இருக்கிற புற்றுநோய் வந்து மார்பக புற்றுநோய் தான். ஸோ நீங்க எல்லாரும் நினைச்சுக்கணும். அதுவும் 12 பெண்கள்ல ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் அவங்களை வந்து அணுகும் என்கிறது விஞ்ஞானம் நமக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்திய ஒரு உண்மை. ஸோ நீங்க எல்லாருமே இந்த பரிசோதனை பண்ணிட்ட அப்புறம் கூட இங்க இருக்கிற நம்ம ஸ்ரீகாந்த் ஐயா, வெங்கடேஷ் ஐயா, சிவகுமார் ஐயாவோ, முருகன் ஐயாவோ அல்லது மேடம் கிட்டயோ அப்பப்ப நீங்க டச் ஐயா கிட்ட நீங்க டச்ல இருந்துட்டு, அம்மா எனக்கு 2 வருஷம் ஆச்சு, எப்ப நீங்க அடுத்தது பண்ணுவீங்க நீங்க கேட்டீங்கன்னா, அப்படி பண்றதுனால ஒரு முறை உங்களுக்கு பச்சை கொடி காட்டிட்டோம்னா வாழ்நாள் பூரா பச்சை கொடின்னு இல்லை, இப்போதைக்கே ஒரு டேஞ்சர் இல்லை. எப்ப இந்த டேஞ்சர் வரும் நம்ம சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்துல தமிழ்நாடுல ஒவ்வொரு வருடமும் ஏறக்குறைய 11,000 பெண்களுக்கு புதுசா புதுசா மார்பக புற்றுநோய் நாம கண்டுபிடிக்கிறோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் இதுக்கு முந்தின இருந்த 2-3 வருடங்களுக்கும் கண்டுபிடித்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போற பெண்கள் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 30,000 இருந்து 35,000 பெண்களுக்கு ப்ரெவலன்ஸ் சொல்லுவோம். அதாவது they have ப்ரீவியஸ் இயர் அவங்க வந்து முந்தின வருஷம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி வந்து இதெல்லாம் ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் 1000 பெண்களுக்கு இருக்கும். இப்போ வந்து 30,000 வரைக்கும் வந்துருச்சு. அடுத்த சில வருடங்கள்ல இது 50,000 கிட்ட போகுது, 100,000 கிட்ட போகுது, நமக்கு தெரியும். கடைசியா இந்த மார்பக புற்றுநோய் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த இது கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு கொண்ட இந்த செயலி ஆப், இது வந்து முதன்முறையாக நாங்க சமீபத்துல பொதட்டூர் பேட்டைங்கிற இடத்துல அந்த விழாவுக்கு மேடம் கூட வந்திருந்தாங்க, உமா மேடம். 11,500 பேருக்கு பண்ணோம். அதாவது நீங்க நமது செயல் வீரர்களுக்கு, சமூக சேவை பண்ணணும்னு நினைக்கிற வீரர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. நம்ம வீரமணி அம்மா நீங்க கூட ஒவ்வொரு இடத்துல 500 பேர் இருக்காங்களா, 300 பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம ரெகுலரா பண்ற செக்கப் பார்த்தீங்கன்னா 500 300 பேருக்கு பண்ணுனா 12 மணி நேரம் ஆகும். இங்க 200 300 பேருக்குன்னா 2 மணி நேரத்துல முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அல்லது 1 மணி நேரத்துல முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏனென்றால் இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட இந்த செயலியால் செய்கிற இந்த முகாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரிசோதனை வந்து ஏறக்குறைய 1ல இருந்து 3-4 நிமிடங்களே முடிச்சிடலாம். இது வந்து 1008 டெஸ்ட் பண்ணல, முக்கியமா ஒவ்வொருத்தருக்கும் பண்றதுக்கு சுகர் எப்படி இருக்குது, உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா இல்லையா, பெண்களுக்கு வந்து ரத்த கசிவு, மாத விடாயால வர்ற ரத்த கசிவு அதிகமா இருக்கா, அவங்களுக்கு வந்து ரத்த சோகை இருக்கா, அல்லது அவங்க ரத்த கொதிப்பு இருக்கா அவங்களுக்கு, அல்லது அவங்க பல்ஸ் நாடி எல்லாம் எப்படி இருக்கு, அவங்களுடைய சுவாச நிலை எப்படி இருக்கு, இது மாதிரி முக்கியமான விஷயங்கள் இதுல கண்டுபிடிச்சி இது வந்து ஒரு பேசிக் செக்அப் தான். கம்ப்ளீட்டா 6 மணி நேரம் உட்காந்து எடுக்கிற ஒவ்வொரு பிளட் டெஸ்ட் எடுக்கிற செக்அப் இல்லை. இதெல்லாம் நாங்க பண்றோம், பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க எல்லாம் செயல் வீரர்களா, சமூக வீரர்களா நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம பல இடங்கள்ல பண்றதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு அளிக்கணும். அதான் அந்த காலம். இப்ப வந்து இப்ப நம்ம கடைசி 2-3 நிமிடமாவது கொஞ்சமாவது கொஞ்சம் அரசியல் பேசணும். அதாவது அந்த காலத்துல அரசியல் எல்லாருக்கும் அந்த காலத்துல 1930ல வந்து சபர்மதி ஆசிரமத்திலிருந்து மகாத்மா காந்தி வந்து அவருக்கு 60 வயசு, 61 வயசு, மேல போனது ரொம்ப கம்மி, என் வயசு ஏற்க. ஆனா அப்பயே அவரு காந்தி தாத்தான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. 60 வயசு அவருக்கு. அவர் வந்து போறாரா, அப்ப வந்து இங்க நம்ம ராமலிங்கம் பிள்ளை அவர் வந்து அவரை பத்தி ஒரு பாடல் எழுதுனது வந்து அந்த காலத்துல வைரலா போச்சான். அதுதான் இப்ப வந்து அவர் நடந்து போனதும் இப்ப நமது இளைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடந்து போறது நீங்க வந்து ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா, இருங்க பாடல்ல சொல்லிட்டு அப்புறம் எப்படி எப்படி அவர் சொன்னாரா, நாட்டிலே ஒரு இருட்டு இருக்கு, இடி இடித்து மின்னல் மின்னி இருளும் கவிந்த எங்கனும், எங்கேயோ இருளா இருக்கும்போது அப்ப வந்து மக்கள் பயந்துட்டு இருந்தாங்களாம். ஓரளவுக்கு நம்ம தான் அப்ப அறியாமை என்னும் இருளதான் இருக்கும். கிடுகிடுத்து பயமும் வந்து கிளி பிடித்த போகினும், கிளி பிடிச்சிருச்சா எல்லாருக்கும் பயந்துருக்காங்க. அப்ப வந்தாரா காந்தி, அதான் இப்ப அண்ணாமலை வந்திருக்காரு. குடு கொடுத்த காந்தி அடிகள் குமரர் நாண கூவினார். குமரரும் நான்ற அளவுக்கு அவர் அவ்வளவு கட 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 நடந்து போனாரா. அப்ப அவர் என்ன சொன்னார், நம்ம எல்லாரும் தமிழர்கள் இப்படிதான் பண்ணணும் ஐயா என்று அவர் சொன்னார். ராமலிங்க பிள்ளை அவர் என்ன சொன்னாரு, அப்படி இருக்கும்போது துடி துடித்து உண்மை போற்றும் தமிழர் தமிழர் எல்லாம் கூடுவோம். தமிழர் எல்லாம் கூடுவோம்ங்கிறது அவருக்கு சொன்னாரு காந்தியடிகளுக்கு நம்ம ராமலிங்கம் பிள்ளை. நாம வந்து இந்த காலகட்டத்துல ஒரு தனி மனிதனா 234 தொகுதிகளும் வெற்றியோட வெற்றி நடை போட்டு ஒரு ஏறு நடை போட்டு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விடிவு காலம் கொண்டு வரலாம், அந்த இருள் போகணும்னு நினைக்கிற திரு அண்ணாமலை அவர்களையும் ஒரு சல்யூட் கொடுத்து, அண்ணாமலையோட தலைவர் நம்ம எல்லாருடைய தலைவராக இருக்கிற மோடி ஐயா பெண்களுக்காக பல திட்டங்கள், I think அந்த திட்டங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? இங்க வர திட்டங்களுக்கெல்லாம் maybe we should give them ஒரு லிஸ்ட். I think கிவிங்ல Giving.
இருக்குது. We are giving.
உங்களுக்கு லிஸ்ட் இருக்கா? உங்களுக்கு ஏன் இல்ல? வாங்கிட்டு போங்க. ஒரு பட்டியல் மாதிரி பெண்களுக்குன்னு அவ்வளவு திட்டங்கள் முதல் முறையா அவங்க
இல்ல, புக்லெட்டா வந்துச்சு. They've given it to us.
Maybe we should என்னுடைய
கொடுப்பாங்க அவங்க, இதெல்லாம் இந்த பகுதி தலைவர் கொடுப்பாங்க.
ஐயா கொஞ்சம் கொடுத்துருங்க. அதாவது இந்த முகாம்கள் நம்ம எங்க பண்ணாலும் என்னுடைய கோரிக்கை என்னன்னா, நம்மளுடைய முகாம்கள் எங்கெல்லாம் பண்றோமோ அங்க வர நம்ம பெண்களுக்கு வந்து மோடி ஐயாவோட வழிவகுத்த பிரதமருடைய பெண்களுக்காக இருக்கிற எவ்வளவோ திட்டங்கள் இருக்கு. அதாவது இந்த இதோட தான் முடிச்சிடுறேன். பெண்களுக்கு வந்து நம்ம சங்க தமிழ்ல இருந்தே அச்சம், நாணம், மடம், பெயர்ப்புங்கிறது பெண்களுக்கு உரிய, தமிழ் பெண்களுக்கு உரிய தன்மைகள். பெண்களுக்கு வந்து எப்பவும் ஒரு அச்சம் இருக்கும். பெண்கள் வந்து ஒரு கழிவறை அவங்க உபயோகிச்சுனா கூட கொஞ்சம் தள்ளி போய் பண்ணுவாங்க. ஆண்கள் அப்படில இருந்து ஏர்போர்ட்ல இருந்து இறங்கினோடனே துபாயில இருந்து வருவாங்க, பக்கத்துல இருக்கிற எந்த மரம் பார்க்குதோ அந்த மரம் தான் ஆண்களுக்கு கழிவறை. என்ன பண்றது, பொதுவா அதெல்லாம் மாறிட்டு வருது, ஒரு ஜெனரலைஸா சொல்றேன். அப்படி இருந்தும் நம்மளோட சகோதரிகள், நம்முடைய சகோதரிகள் சின்ன சின்ன குக்கிராமத்துல இருந்த சகோதரிகளுக்கு ஒரு கழிவறை கூட இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு வயல்ல எங்கேயோ போயிட்டு வந்திருக்க நம்ம சகோதரிகளுக்கு 11 கோடி, வேற உலகத்திலேயே எங்கேயும் கட்டாம 11 கோடி கழிவறைகள் ஆரம்பிச்சாங்க. அது முதல்ல ஆரம்பிச்சது தமிழ்நாட்டிலையும், இது தமிழ்நாடு, சத்தீஸ்கர் அண்ட் ஜார்க்கண்ட் தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க அந்த திட்டத்தை. இது மாதிரி திட்டம் சொல்லிட்டே போலாம், நாளெல்லாம் பார்த்துட்டு நம்ம பெண்களுடைய நாணத்துக்கு ஒரு வழி வகுத்தாங்க. சரி, அப்ப எப்ப பார்த்தா எப்படி இப்ப தண்ணி கொண்டு வருது? தண்ணியை வந்து ஜல்ஜீவன் கொண்டு வந்தாங்க. எப்படி நம்ம சோ அது மாதிரி அந்த காலத்துல குடத்தை பிடிச்சிட்டு பெண்கள் போயிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல ஒவ்வொரு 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 குழாயில வந்து தண்ணி வர்றதுக்கு தண்ணி வந்து ஒரு பண்ணிருக்காரு. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். என்னுடைய கோரிக்கை அந்த வழிவகுத்து இருக்கிற இதை வந்து பட்டியல் மாதிரி போட்டு எப்படி எங்க அணுகணும், ஒவ்வொரு யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த உஜ்வாலா ஸ்கீம் அவங்க அணுகணுமோ, அல்லது இந்த ஏதாவது ஒரு திட்டத்தை அவங்க அனுப்புனா எப்படி சொல்லுங்க. மேடம் வந்து சொல்வீரரே இல்லை, வாயால் வடை சுடுற ஒரு பெரிய கூட்டத்துக்கு நடுவுல செயலால ஒரு வீராங்கனையாக இருக்கிற உமா மேடம். நாங்கெல்லாம் ரொம்ப எவ்வளவு சொன்னா கூட, அதாவது பதவி பதவின்னு ஒருத்தர் கொண்டுட்டு போறாங்க. ஆனா பதவியே எனக்கு வேண்டாம். இதுவே நான் வந்து அவங்களுக்காக முகஸ்துதிக்காக சொல்லல, பதவி வேணாம், நம்ம வந்து சமூக சேவை பண்ணுவோம். I know personally she was offered, இங்க போய் நில்லுங்க, இதுக்கு போய் நில்லுங்க, இந்த சீட் அதெல்லாம் எனக்கு வேணாம், என் வார்டை நான் பாத்துக்கிறேன், என் வயசுக்கு என்னுடைய சக்திக்கு நான் வந்து என் வார்டை பாக்குறேன்னு சொல்ற ஒரு உமா ஆனந்தன் போல என்னைக்கு தமிழ்நாடுல ஒரு 5000 10,000 உமா ஆனந்தன்களை நம்ம உருவாக்குறோமோ அன்னைக்கு வந்து நான் வந்து கழகம் கட்சியை பத்தி மட்டும் நான் சொல்லல, சமுதாயத்துக்கு மட்டும் சொல்றேன், ஒரு தன்னலமற்ற அப்பழுக்கற்ற சேவையை மேடம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து எந்த விதத்துல இது வாணி மேடம், டாக்டர் வாணி, நம்ம மேட்ரன் சாந்தி, டாக்டர் சித்திரகலா, இந்த ஹோல் குரூப் வந்து நாங்கெல்லாம் எந்த வகையில உதவி செய்ய முடியுமோ நாங்களும் கைகோர்த்து உதவி செய்யறோம்னு சொல்லி திருப்பியும் ஓஎம்ஆர்ல இருந்து வர்றதுக்கு பாஸ்போர்ட், விசா, கஸ்டம்ஸ், இமிகிரேஷன் இதெல்லாம் போட்டு பண்ணி 1.5 மணி நேரம் அங்கிருந்து வரதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாச்சு. அதுக்கு வந்து மன்னிப்பும் கோரி இங்க வந்த அத்தனை பேருக்கும் நம்ம கைகோர்த்து ஒரு புதிய பாதை, புதியதோர் உலகம் செய்வோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.